ஒரு சுவாரஸ்யமான மலையேற்ற பயணம் சோகமாக முடிந்துள்ளது. முப்பத்தொன்று வயது நபர் ஒருவர் நாமா மலையின் உச்சிக்கு அருகில் புகைப்படம் எடுப்பதற்காக தனது பாதுகாப்பு உபகரணங்களை அவிழ்த்துவிட்டார். அப்போது செல்ஃபி எடுக்க முயன்றபோது தவறுதலாக இருநூறு அடி பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிட்சுவான் மாகாணத்தின் கிழக்கு திபெத்திய பீடபூமியில் அமைந்துள்ள கொங்கா மலைத்தொடரில் உள்ள ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தெட்டு மீட்டர் உயரமுள்ள சிகரத்தில் ஹாம் என்ற குடும்பப் பெயரால் மட்டுமே அடையாளம் காணப்பட்ட நபர் ஒரு குழுவுடன் மலை ஏறிக்கொண்டிருந்தபோது இந்தச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த பயங்கரமான தருணத்தை படம்பிடித்து இணையத்தில் பரவலாக பகிரப்பட்ட ஒரு காணொளி. அந்த காட்சிகளில் ஹாங் தனது கயிறு கட்டப்படாமல் ஒரு பனி விளிம்பின் அருகே நிற்பதைக் காணலாம். சில வினாடிகளுக்குப் பிறகு அவர் சமநிலையை இழந்து தனது க்ராம்பன்களில் தடுமாறி செங்குத்தான பனிக்கட்டி சரிவில் சறுக்கிச் சென்றார். அவர் கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் கீழே விழுந்து மறைந்தார். மீட்புக் குழுக்கள் விரைவாக அனுப்பப்பட்டன, ஆனால் துரதிர்ஷ்டவசமாக ஹாங் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. அவரது உடல் மீட்கப்பட்டு கோங்கா மலை நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது குடும்பத்தினருக்கு தெரிவிக்கப்பட்டது.